இந்த ஓமங்கள் பூஜைகள்ல ஆஹ் பலன் பெற்று அவங்க கஷ்டங்கள்லாம் போக்கி ஆஹ் சுபிக்ஷமா வாழணும் அப்படின்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில நிறைய காலர்ஸ் வந்து வந்திருக்காங்க. சோ அதுல முதல் காலர் இப்ப நம்ம பேச போறோம். ஆஹ் வணக்கம்ங்க.
மேடம் வணக்கம் மேடம். என் பேர் பிரபா.
ஆஹ் எங்க இருந்து அழைக்கிறீங்க சார்?
சென்னையில இருந்து பேசுறேன் மேடம்.
சரி, ஐயா கிட்ட பேசுங்க. உங்களோட கேள்வி என்ன?
ஐயா வணக்கம்ங்க.
வணக்கம் பிரபா.
ஐயா எனக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க ஐயா. இன்னும் திருமணம் ஆகல. எல்லாம் கூடி வர மாதிரி இருக்கு. ஆனா ஒன்னும் கை கூடாம தட்டி போய்கிட்டே இருக்கு. அது சந்தேகமா தான் உங்களை கேட்கலாம்னு.
அப்படிங்களா? சரி, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ ஐயா பிறந்த தேதி முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது.
சரிங்க.
நேரம் வந்து அதிகாலை ஆறு மணிங்க.
ஆ சரி, ஓகே. நீங்க பிறந்த இடம்?
ஐயா இடம் வந்து சென்னை ஐயா.
ஆ, உங்களுக்கு ராசி துலா ராசி, துலா லக்னம், சுவாதி நாலாம் பாதம் உங்களுக்கு. இந்த ஜாதகத்தை பார்க்கச்சே இதுல செவ்வாயும் சுக்கிரனும் சரியான நிலையில இல்லை. கோச்சார ரீதியில பார்த்தாலும் குரு வக்கரத்துல இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு தொடர்ந்து திருமண தடை இருந்துகிட்டு இருக்கு. பெண் சாபம் கூட உங்க குடும்பத்துல இருக்கு. அதனாலதான் திருமண தடை மட்டும் இல்லை, பின்னாடி குழந்தை பாக்கியத்துக்கும் தடை இருக்குன்னு உங்க ஜாதகத்துல தெரியுது.
சரிங்க ஐயா. இதுக்கு என்னங்க ஐயா தீர்வு? ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா ஐயா?
நிச்சயமா இதுக்கு உண்டான தீர்வை ஹோமங்களால கொடுக்க முடியும். முக்கியமா திருமண தடைக்கு இப்ப நம்ம பார்த்த செவ்வாய், சுக்கிரன் இவங்களுடைய அனுகூலத்தை பெறத்துக்காக நவகிரக ஹோமம் பண்ணணும். அதையும் தாண்டி முக்கியமா ஸ்வயம்பர கலா பார்வதி ஹோமம்னு ஒண்ணு, ஒரு விசேஷ ஹோமம். அதுவும் நம்ம பண்ணா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தீர்வு கண்டிப்பா கிடைக்கும்.
இந்த ஹோமம் பண்ற விவரம் யாரையா தொடர்பு கொள்ளணும்? அந்த விவரங்கள் ஏதாவது சொல்லுங்க ஐயா.
அதுக்கு எங்களுடைய ஆச்சாரிய பீடத்துல இருக்கக்கூடிய ஜோதிட வல்லுநர்கள் உங்களுடைய நம்பருக்கு சீக்கிரமே தொடர்பு கொள்வாங்க. அவங்க அதுக்கு உண்டான முக்கியமான டீட்டெயிலாம் உங்களுக்கு கொடுப்பாங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
நன்றிங்க. இந்த மாதிரி திருமண தடைகளுக்கு யாகங்கள் ஹோமங்கள் ஒரு தீர்வு காணும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த மாதிரி யாகம் பூஜை மத்தவங்களும் செஞ்சு அவங்க வாழ்க்கை முறையை சுபிக்ஷமா ஆக்க முடியுமா? இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயமா?
நல்ல கேள்விமா. இதை எல்லாரும் பண்ணலாம். யாகங்கள் ஹோமங்கள் பொதுவானதுதான். ஆனா ஒவ்வொருத்தரும் யார் மூலமா அந்த பரிகாரத்தை தேடுறாங்க, யார் மூலமா இந்த யாகங்களையும் ஹோமங்களையும் பண்றாங்க, அவங்களுடைய நேரம் என்னவா இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணாதான் அதுக்குண்டான பலாபலன்கள் நிச்சயமா அவங்களுக்கு கிடைக்கும்.
நாங்கள் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரோம். இந்த மாதிரி யாகத்துக்கு நாங்கள் ரெண்டாவது தரம் கலந்துருக்கோம். எங்களுக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு.
பொண்ணுக்கு கட்டி நாள்லேருந்து எப்பவுமே பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனைன்னு வந்து நிற்கிறா. ரெண்டு பசங்களுக்குள்ள கூட சொத்து பிரச்சனை. கடைசி காலத்தில் நாங்கள் நிம்மதியாக இருக்கணும்னு பார்த்தா நிம்மதியாகவே இல்லை. அப்போ தான் இந்த ஜோதிட ஆராய்ச்சி மையம் விவரம் எங்களுக்கு தெரிஞ்சது. எங்கள் பொண்ணு ஜாதகம், பையன் ஜாதகம், எங்கள் ஜாதகம் கொடுத்துட்டு எங்கள் பிரச்சனையெல்லாம் விவரம் சொன்னோம். அவங்களும் இதுக்கு எந்த மாதிரி யாகம் பண்ணினா இந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் என் மனைவியும் நம்பிக்கையோடு அந்த யாகத்தில் கலந்தோம். அந்த யாகத்தில் கலந்துன நாள்லேருந்து எங்கள் வாழ்க்கை நிம்மதியாக மாறிடுச்சு. என் பொண்ணு இப்போ சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியாக இருக்கா. என் பசங்களும் அனுசரணமாக போயிட்டாங்க.
என் பொண்ணுக்கு இப்போ குழந்த பிறக்க போகுது. அவளுக்கு நல்ல மாதிரி பிரசவம் நல்ல மாதிரி நடக்கணும். அதுவும் இல்லாமல் என் குடும்பம் நல்லா மேன்மேலும் நல்லா வளர்ச்சி அடையணுன்னுட்டு ரெண்டாவது முறை நாங்கள் இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டோம்.
தொடர்புல இருந்து இந்த ஹோமத்துல நீங்க பங்கு பெறணும்னு தான் கேட்கிறேன். சரியா ரவி?
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா? அதுக்கு நீங்க பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எங்க நிகழ்ச்சியில கீழே வர நம்பருக்கு ஒரு கால் பண்ணாலே போதும். எங்க ஜோதிட வல்லுநர்கள் உங்களை கனெக்ட் பண்ணி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தந்து எந்த மாதிரியான ஹோமங்கள் யாகங்கள் பண்ணா உங்க வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்குமோ அந்த வழிமுறையை உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாங்க.